இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
Supreme Mobiles in Samsung Days, twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
மகரம் சனி ரூலர், இவ்வளோதான். சனி ரூலர்னாவே வேர்வை வரணும், வேர்வை வந்தால் தான் அதிர்ஷ்டம். இது வந்து எழுதப்பட்ட ஒரு விதி.
இந்த ஏழரை சனியில் கடந்த ஏழரை வருஷமாக படாத பாடு அனுபவங்கள். இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த ஏழரை சனியில் இருந்து நமக்கு விடுதலை காலம் தான். விடுதலை காலம் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ராகு மாறப்போறார்.
ஏழரை சனியில் கூட வண்டியில் அடிபடாத இருந்த மகரம் இப்போ கொஞ்சம் வண்டியில் கவனமாக இருக்கும்.
இது வரைக்கும் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்த ஆட்கள் வேறு, இனி அனுபவத்தை கொடுக்க போகிற ஆட்கள் புதிய ஆட்கள்.
இதுவரைக்கும் நீங்கள் பட்ட அத்துணை கஷ்டத்திற்கான சாப விமோசன நேரம் தான் இது. இது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் மகர ராசிக்காரங்க பட்ட மாதிரியான ஒரு சங்கடத்தை எந்த ராசிக்காரங்களும் படலை. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான டைம் பீரியட் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சனி பயிற்சி கொடுக்க போகுது.
ஏற்கனவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப வெளிநாட்டுக்கு போகணும், பாஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விசா கிடைக்கல அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ வந்து சாதாரணமாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்கக்கூடிய மகரம் நாலு மடங்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு போகக்கூடிய. ஸோ அதில் இவங்க பயப்படவே வேண்டாம்.
இந்த கடன் பிரச்சனை, அதேமாரி கொடுக்கல் வாங்கல தடுமாற்றத்தை கொடுத்தது, இது எல்லாமே பல வகையில் அவங்களுக்கு சாதகமான அமைப்பாட்டில் இருக்குது.
சனி பகவான் ராசிநாதனா இருக்காரு. அப்போ கண்டிப்பாக ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போகும்போது முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகும்.
குறிப்பாக பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய சலுகைகள்லாம் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது வந்து வீட்டில் வந்து இவங்களை தேவையில்லாத ஒரு அவச்சொல்ல சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, அதெல்லாம் இல்லை, இப்போ நல்ல பேர் நல்ல பொண்ணு தான், நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வுகள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாற்றல இந்த மகர ராசிக்காரனுடைய பெண்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.
மகரம் சனி ரூலர், இவ்வளோதான். சனி ரூலர்னாவே வேர்வை வரணும், வேர்வை வந்தால் தான் அதிர்ஷ்டம். இது வந்து எழுதப்பட்ட ஒரு விதி. அடுத்தது இவங்களுக்கு வந்து சனி விளக்குறது இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா சனி வந்து பெருசாக மகரத்தெல்லாம் போட்டு பார்த்துருக்காரு. அடுத்தது மகரத்துக்கு வந்து இந்த வாட்டி சனி மூணில் வருது. ஜென்ரலாக நல்லதாக இருந்தாலும் ஏழரை சனியில் கூட வண்டியில் அடிபடாத இருந்த மகரம் இப்போ கொஞ்சம் வண்டியில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எல்லாமே நல்லா இருக்குது, அனுபவிச்சுக்கணும். ஹெல்த்தில் கண்டிப்பாக பிரச்சனை காட்டும். ஆனால் குரு ஆறுக்கு வராருன்றதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆனால் ஹெல்த்தில் ரொம்ப கே காஷியஸாக இருக்கக்கூடிய ராசி மகரம். தொழில் டெவலப்மெண்ட், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு, இதிலெல்லாம் இவங்க லைஃபு சூப்பராக இருக்கும். தொழிலே இல்லைன்றவங்கெல்லாம் விசிட்டிங் கார்டு போட்டு பல பலன் நீட்டக்கூடிய அமைப்பு. இப்போ வந்து சாதாரணமாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்கக்கூடிய மகரம் நாலு மடங்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு போகக்கூடிய அமைப்பு. ஸோ அதில் இவங்க பயப்படவே வேண்டாம். அடிமையாக இருக்கும், தொழிலே இல்லை, ரொம்ப என்னை கேவலப்படுத்துகிறாங்கன்னு நினச்சி தனியாக ஏதாவது ஒன்று ஆரம்பிப்பாங்க. அதில் ஓஹோன்னு இருப்பாங்க. நூறு பேருக்கு வேலை கொடுக்கறது, ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கெல்லாம் டெவலப் ஆகக்கூடிய ராசி யாருன்னா மகரம். இதெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்து ஹெல்த்தில் கொஞ்சம் வண்டியில் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து நோ கான்செப்ட். அதாவது கீழ்பெரும் பள்ளம்னு சொல்லுவாங்க, கீழே பெரும் பள்ளம், கேது ஸ்தலம். அங்கே போயிட்டு வர்றது வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிம்மதி தரும். அதனால் ஹெல்த்தையும் வாகனத்திலையும் கவனமாக பார்த்தா மகரம் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர். அஷ்டலட்சுமி கடாட்சியுமே கிடைக்கும்.
அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஏழரை சனி முடியுதே அப்படின்னு. ஆனால் ஒரு ஜோதிடராக நான் வழிகாட்டணும். என்ன சார் ஏதோ ஒரு இக்கு வைக்கிறீங்களே அப்படின்னா, அதாவது இந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்டீங்கன்னு வச்சுங்களேன், எங்கெங்கேயோ ஓடி போய் முட்டி மோதி கீழே விழும். அந்த கயிறு இருக்கிற வரைக்கும் அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஏழரை சனியில் கடந்த ஏழரை வருஷமாக படாத பாடு அனுபவங்கள். இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த ஏழரை சனியில் இருந்து நமக்கு விடுதலை காலம்னு. விடுதலை காலம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ராகு மாற போகிறார். மழை விட்டுது, தூவானம் விடல. மிக கவனமாக இருக்கணும். இது வரைக்கும் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்த ஆட்கள் வேறு, இனி அனுபவத்தை கொடுக்க போகிற ஆட்கள் புதிய ஆட்கள். இவங்க கொடுக்க போகிற அனுபவம் வேறு. அதனால் மிக கவனமாக இருக்கணும். எங்கே சார் கவனமாக இருக்கணும்? குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவுல ஜாக்கிரதையாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப்பில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கண்ணு, தலைவலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளில் கவனமாக இருக்கணும். பயணத்தில் கவனமாக இருக்கணும். சார் பணத்தை எடுத்து பெட்டியில் வைங்கன்னு நான் சொல்லணுமா? அது உங்களுக்கே தெரியும். ஆனால் நான் கவனம் கவனம்னு சொன்னதை கவனமாக வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ஏழரை சனி பண்ண பிறகு உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கும். ஆனால் அந்த ராகு வர்றதை மனசில் வச்சுக்கிட்டு கவனமாக இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம். வாழ்க வளமுடன். All the best.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அப்பாடான்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுறலாம். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும்ன்ற மாதிரி இது வரைக்கும் எதெல்லாம் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்தாங்களோ அத்துணை மகர ராசிக்காரருக்கும் இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி முடிவடைய போகிறது அப்படிதான் சொல்லணும். இது வரைக்கும் பொறுத்தாச்சு. அப்படியே கொஞ்சம் மே மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட் தான் கண்டிப்பாக மகர ராசிக்கு இருக்க போகிறது. அது மூன்றாம் இடத்தில் போய் ராசிநாதன் அமர்ந்தால், அது நல்லவராக இருந்தாலும் சரி கெட்டவராக இருந்தாலும் சரி, அது பாவியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் ராசிநாதனா இருக்காரு. அப்போ கண்டிப்பாக ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போகும்போது முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகும். ஸோ நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே பெரிய எஃபெக்ட் போடவே வேணாம், லைட்டாக போட்டாலே உங்களுக்கு சூப்பரான சக்ஸஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்க போகுது. இந்த மூன்றாம் இடம்ன்றது தான் ஷார்ட் டிராவல். அதுவும் குருவோட வீட்டில் உட்கார்றால் நிறைய ஆன்மீக சுற்றுலாக்கள் போகக்கூடிய ராசியாக இந்த மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக இருக்க போறீங்க. நிறைய குருமார்களுடைய பிளெஸிங் கிடைக்க போகுது. ஒரு ஃப்ரெண்டு மூலமா, மூன்றாம் இடம்னாலே நண்பர்கள் தான், ஃப்ரெண்டு மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. இதுவரைக்கும் நீங்கள் பட்ட அத்துணை கஷ்டத்திற்கான சாப விமோச்சன நேரம் தான் இது. அது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் மகர ராசிக்காரங்க பட்ட மாதிரியான ஒரு சங்கடத்தை எந்த ராசிக்காரங்களும் படலை. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான டைம் பீரியட் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சனி பயிற்சி கொடுக்க போகுது. இந்த நேரத்துல எதுல கவனமாக இருக்கும்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் கண்டிப்பா கவனம். ஏன்னா ரெண்டுல ராகு வர போறாரு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ல கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய ராசியாக மகர ராசிக்காரங்க இருக்காங்க. எல்லாமே சூப்பருங்க. எதுவும் கிடைக்கலன்னு நீங்க நினைச்சீங்களோ எல்லாமே கிடைக்க போகுது. எதையுமே பத்தி நீங்க கவலைப்பட்டுக்க வேணாம். இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு வெற்றி தான். எத்தனை தடவை நான் போனேன் எனக்கு எதுவுமே கிடைக்கல, இத்தனை தடவை நான் பேங்க் கலைஞ்சேன் எல்லாமே ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ற அத்துணை மகர ராசிக்காரங்களுக்கும் ஒரு பேங்க் லோன் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான கனவுகள் அனைத்தும் பழுத்தமாக போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு சூப்பரான டைம் பீரியடு. தயவு செஞ்சு முறையா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்வத்தை வாரி வழங்குவதற்கு சனி ரெடியாக இருக்கிறார்.
மகர ராசியினுடைய அதிபதி தான் சனி பகவான். அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா முயற்சி, தைரியம், வீரியம், வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அற்புதமான ஒரு இடம். அப்போ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல், ஏழரை சனிலிருந்து முழுமையான விடுதலை பெறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல். ஏற்கனவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ வெளிநாட்டுக்கு போகணும், பாஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விசா கிடைக்கல அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டில் நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல ஒரு கௌரவமான ஒரு அமைப்பாற்றல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க போகிருக்கின்றது. அதே போல் குரு பகவானுடைய பார்வை அற்புதமான ஒரு பார்வை இந்த நேரத்தில் பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கக்கூடியதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை, அதேமாரி கொடுக்கல் வாங்கல தடுமாற்றத்தை கொடுத்தது, இது எல்லாமே பல வகையில் அவங்களுக்கு சாதகமான அமைப்பாற்றல் இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய சலுகைகள்லாம் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது வந்து வீட்டில் வந்து இவங்களை தேவையில்லாத ஒரு அவச்சொல்ல சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, அதெல்லாம் இல்லை, இப்போ நல்ல பேர் நல்ல பொண்ணு தான், நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வுகள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாம் இந்த மகர ராசிக்காரனுடைய பெண்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். விவசாயம், ஏன்னா செவ்வாய் தான் அங்கே உச்சமாகக்கூடிய இடம். அப்போ விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு நிறைய லாபங்கள், அதீத வளர்ச்சிகள், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், அமைப்பாற்றல், இது எல்லாமே பல மடங்கு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக நான்கு கால் பிராணிகள், ஆடு மாடு வளர்ப்புக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நிறைய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாற்றல். எல்லா சொந்த பந்தமும் உங்களை பாராட்ட, உங்களுடைய திறமையை பார்த்து எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைகள் உங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களாக இந்த நேரத்தில் அமைய இருக்கின்றது. இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அடிக்கடி கிரிவலம் செல்லுங்க, உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Velammal feels proud to honor the physical education teachers with five cars and fifteen lakhs.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.